வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குற பிளான்ட்ஸ் எல்லாமே புதிய வரவாக இப்போ வந்த ஸ்டாக்கு தாங்க. இப்போ தான் வந்து ஸ்டாக் இறக்கிருக்கோம். நீங்கள் பாருங்களேன், எல்லாமே டிஃப்ரெண்ட் கலரான ரோசஸ் எல்லாமே இந்த டைம் வந்திருக்குங்க. ஸோ நிறைய பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி கிடைக்காதது இப்போ ஸ்பெஷலான ரோசஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக ஹெல்த்தியாகவே வந்திருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்களா, எல்லாமே இப்போ வந்து லோடு வந்து இறங்குனதாங்க. அல்ஃபர்ட் சிஸ்லி பலூன் ரோஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் இன்னும் சூப்பராக இருக்குங்க. இது மட்டும் இல்லாத இன்னும் பார்த்திங்கன்னா கொடி ரோஸ், பலூன் ரோஸில் கொடி ரோஸு, உள்ள பட்டன் பன்னீர்லாம் சூப்பராக வந்திருக்குங்க. இந்த டைமு நிறைய பெரிய பெரிய செடியாகவே இருக்குது. இது இல்லாமல் ஸ்பெஷல்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்கோ கோஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் உங்களுக்கு வந்து 5 லிட்டர் கவரில் இனி நெக்ஸ்ட் ஆஃபர் போடலான்னு இருக்கோம். ஏன்னா இப்போ வந்து நமக்கு அந்த பிளான்ட் கிடச்சிருக்கு. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் ஆஃபர் போடும்போது உங்களுக்கு உடனே வந்து ரீச் ஆகிட்ருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற பெல் பட்டனை வந்து ஆல்னு டைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் போட்ட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனே உடனே ரீச் ஆகிட்டே இருக்கும். இப்போ பாருங்களேன், மார்கோ கோஸ்டோ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பிளான்ட்ஸ் எல்லாமே செம்மையாக இருக்குது. நம்மக்கிட்ட இது வந்து பார்த்திங்கன்னா 14 இன்ச் பாட்டிலும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா 5 லிட்டர் கவரில் அவைலபிளாக இருக்குங்க. அதே மாதிரி ஃப்ரூட்ஸும் பார்த்திங்கன்னா பழம் வந்து 3 வெரைட்டியில் எட்டு வந்திருக்கும். 3 வெரைட்டியுமே பார்த்திங்கன்னா எல்லாமே பிஞ்சோடே வந்துருங்க. அதாவது வியட்நாம் வந்து பிங்க்கு, ரெட்டு, அப்புறம் பண்ருட்டி பழம், இது எல்லாமே நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குங்க. இது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு 14 இன்ச் பாட் பிளான்ட்ஸும் அவைலபிளாக வந்திருக்கு. இப்போதைக்கு நிறைய பிளான்ட்ஸ் வந்திருக்குங்க. ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் கேட்லாக் போய்ட்டும் செக் பண்ணிக்கலாம். இப்போ ஆஃபர்ஸ் நெக்ஸ்ட்டு போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கேட்லாக்லாம் ஆட் பண்ணிடுவோம், என்ன ஆஃபர்ஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது அப்படின்றதும். நமக்கு எப்போவுமே ஃபேவரட்டான ரோஸ் அப்படின்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா அனி டூப்ரே இருக்குங்க. அது இல்லாமல் நாம் கொடுக்குற ஃபேவரட்டான ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா அரபிக் பன்னீருங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நிறைய பூவோடு எட்டு வந்திருக்கும். சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.